என்னுடைய கேள்வி, பிரதானமான கேள்வி, ஜோசப் ஆஃப் அரிமத்தியா திடீர்னு வாராரு, திடீர்னு காணாம போயிடுறாரு, அவ்வளவுதான். பாடியை வாங்குறதுக்கு முன்னாடி அவர் என்ன பண்ணாரு, என்ன செஞ்சாரு, ஒரு குறிப்பும் இல்லை பைபிள்ல. சரி, பாடியை வாங்கி அடக்கம் பண்ணாரு, அதுக்கப்புறம் சபையில மெம்பர் ஆனாரா, எதுவும் தலைவர் ஆனாரா, அதை பற்றிய ஒரு குறிப்பும் இல்லை. எனக்கு இருக்கிற மிகப்பெரிய கேள்வி என்ன அப்படின்னா, ஏன் ஜோசப் ஆஃப் அரிமத்தியா வெளியே தைரியமாக வரவில்லை என்று சொன்னால், அவர் யோவான் சொல்லுவது போல அவர் யூதருக்கு பயந்தார். ஏங்க, யவீரு வரலையா? யவீரு யாரு? கப்பர்நகூம் சினகாகுடைய ரூலருங்க. கப்பர்நகூம்ல இருந்த ஜெப ஆலயத்திற்கு தலைவனாக இருந்தவன் இயேசு கிறிஸ்துவ ரோட்ல பார்த்து யாரு சுத்தி இருக்காங்களே அப்படி இப்படின்லாம் யோசிக்காம சடக்குன்னு மண்ணுல மண்டி போட்டு ஆண்டவரே என் மகளை காப்பாற்றும்னு ஒடியாந்தாருங்க. ஆனால் ஜோசப் ஆஃப் அரிமத்தியாவால வர முடியல, யூதர்களுக்கு பயந்து கொண்டே இருக்கிறார். ஏன் ஏன் அப்படின்னா, இந்த சீஷத்துவம் அப்படின்னு வருகிற பொழுது சீஷத்துவத்தினுடைய கட்டளைகள், சீஷத்துவத்தினுடைய எதிர்பார்ப்புகள் அதிகமாகிற பொழுது இவரால் விலைக்கரையம் செலுத்துவதற்கு பயப்படுகிறார். அப்படிதான் நடந்தது. யோவான் ஆறாவது அதிகாரத்துல பார்த்தீங்க அப்படின்னா, யோவான் ஆறாவது அதிகாரம் மற்ற மக்களை குறித்து நாம் அங்க பார்க்கிறோம். யோவான் அறுபதாவது அதி சாரி ஆறாவது அதிகாரம் அறுபதாவது வசனம். அவருடைய சீஷர்களில் அநேகர் இவைகளை கேட்டபோது, இது கடினமான உபதேசம், யார் இதை கேட்பார்கள்? ஷார்ட் ஆஃப் என்ன செய்யறாரு இயேசு கிறிஸ்து? லோடை ஏத்திட்டே இருக்காரு. லோடு ஏத்த ஏத்த காஸ்ட் ஆஃப் டிசைபிள்ஷிப் இன்க்ரீஸ் ஆக ஆக இவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? இது கடினமான உபதேசம், யார் இதை ஏற்றுக்கொள்ளுவார்கள்? அறுபத்தி ஆறாவது வசனத்தினுடைய ரிசல்ட் எழுதப்பட்டிருக்கிறது அறுபத்தி ஆறுல. அது முதல் அவருடைய சீஷரில் அநேகர் அவருடனே கூட நடவாமல் பின்வாங்கி போனார்கள். என்ன காரணம்? சீஷத்துவத்தினுடைய எதிர்பார்ப்புகள் அதிகமாகிற பொழுது. நம்ம இன்னும் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம்னா, கிறிஸ்தவர்கள்னா வேற, சீஷர்கள்னா வேற. அப்படிலாம் இல்லை.
கிறிஸ்தவர்கள்ங்கிற பேரு முதல்ல எங்க கொடுக்கப்பட்டது? அந்தியோகியால. யாருக்கு கொடுக்கப்பட்டது? சீஷர்களுக்கு தான் கொடுக்கப்பட்டுச்சு. அப்போஸ்தலர் பதினோராவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம்னு நினைக்கிறேன். வாசிச்சிங்க அப்படின்னா இருபத்தி ஆறு தான். அவர்கள் ஒரு வருஷ காலம் அங்கே கூடியிருந்தார்கள். முதல் முதல் அந்தியோகியாவிலே சீஷர்களுக்கு கிறிஸ்தவர்கள் என்கிற பெயர் வழங்கப்பட்டது. ஆனா இன்னைக்கு நம்ம என்ன பிரிஞ்சு வச்சிருக்கோம்னா பிரிச்சு வச்சிருக்கிறோம். சீஷத்துவம்னா ரொம்ப டஃப்புங்க, கிறிஸ்தவனா இருக்கிறது ஈஸி, விசுவாசியா இருக்கிறது வேற. யார் சொன்னா? எல்லாரும் சீஷத்துவத்திற்காக தான் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். சீஷத்துவம் என்பது ஒரு மிகப்பெரிய பிரயாணம். அந்த பிரயாணத்திலே நாம் சென்று கொண்டே இருக்க வேண்டும். ஆனால் இந்த பிரயாணத்துல போக போக என்ன ஆகுது அப்படின்னா கொஞ்சம் ஒர்க் லோடு ஜாஸ்தி ஆகுது. முதல்ல ஈஸியா இருக்கு, ஏன்னா இயேசு கிறிஸ்துவே அப்படிதான் டிசைன் பண்ணியிருக்காரு. இயேசு கிறிஸ்துவே நீங்க உட்கார்ந்து ஆறாம் முறை பைபிளை வாசிச்சு பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து எப்படி சீஷர்களை உருவாக்குறாருன்னு கண்டுபிடிச்சீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இயேசு கிறிஸ்துவுக்கும் சீஷர்களுக்கும் முதன் முதலாக எங்க சந்திப்பு நடைபெறுகிறது? எல்லாரும் சொல்லுவீங்க கலிலேய கடல்லன்னு. இல்ல, குரோனாலஜிக்கலி காலக்கிரமத்தின்படி சீஷர்களுக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கும் முதல் முதலாக எங்க சந்திப்பு நடைபெறுகிறது அப்படின்னா யோவான் ஒன்றாவது அதிகாரத்துல நடைபெறுகிறது. யோவானுக்கு சீஷராய் இருந்த ரெண்டு பேர் இயேசு கிறிஸ்துவை பற்றி சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை கேட்ட உடனே இவரை பின்பற்றுவதை நிறுத்திவிட்டு, நல்லா கவனிங்க, யோவான் ஸ்நானகனை பின்பற்றுவதை நிறுத்திவிட்டு இயேசு கிறிஸ்துவை பின்பற்ற ஆரம்பித்தார்கள். யோவான் ஸ்நானகன் கோவப்படல. நம்ம என்ன பயங்கரமா கோவப்பட்டிருப்போம், அது எப்படிப்பா என் பின்னாடி வந்துட்டு இருந்த திடீர்னு அவர் பின்னாடி போற. யோவான் ஸ்நானகனுக்கு கோவப்படலை, ஏன்னா அவர் செஞ்ச வேலை கை காட்டுற ஊழியம், நான் கிடையாது, அவரு. அவரை பாரு, என்னைய பார்க்காத. நான் கண்டுபிடிச்சது அதான், கை காட்டுற ஊழியம் பண்ணோம்னா பிரச்சனை இல்லை, என்னைய பார்க்காதப்பா, அவரை பாரு. அப்ப என்ன செய்யறாங்க? இயேசு கிறிஸ்து பின்னாடி போக ஆரம்பிக்கிறாங்க. இயேசு கிறிஸ்து திரும்பிட்டு என்ன கேட்கிறாரு? What are you சர்ச்சிங்கிறாரு, என்ன தேடுகிறீர்கள்ங்கிறாரு. நானா இருந்தா திட்டிருப்பேன், என்ன என்ன தேடுறோம்னா என்ன பொருளையா தேடிட்டு வரோம், நாங்கள் எவ்வளோ பெரிய டெசிஷன் எடுத்து உம்ம பின்னாடி வந்துட்டு இருக்கிறோம், என்ன தேடுகிறீர்கள்னு. யாரை தேடுகிறீர்கள்னா கூட கொஞ்சம் மரியாதை, என்ன தேடுகிறீர்கள்? உன்னை இவன் என்ன கேட்கிறான், நீர் எந்த ஊருக்காரரு, நீர் எங்கே தங்கி இருக்கிறீர்? இயேசு கிறிஸ்து என்ன பதில் சொல்றாரு? கம் அண்ட் சி, ஒச்சி சூடண்டி, வந்து பார், வந்து பார். அதான் சீஷத்துவத்தின் முதல் நிலை, வந்து பாரியா.
ஒண்ணுமே அங்க கண்டிஷன் போடல, நீ வந்து பாரு அவ்வளவுதான் அப்படின்னு வந்து பாருன்னு இவங்க எல்லாரையும் கூட்டிக்கிட்டு யோவான் ரெண்டாவது அதிகாரத்துல எங்க கூட்டு போறாரு? அட ரெண்டாவது அதிகாரம் என்னது? கானாவூர் கல்யாணத்துக்கு கூட்டு போறாரு. கானாவூர் கல்யாணத்துக்கு கூட்டு போய் முதல் அற்புதத்தை அங்க நிகழ்த்துகிறார். எதற்காக நிகழ்த்துகிறார்னு யோவான் ஒரு சின்ன குறிப்பு எழுதியிருப்பாரு பதினோராவது வசனத்துல. யோவான் ரெண்டாவது அதிகாரம் பதினோராவது வசனத்துல அந்த முதலாவது அற்புதத்தை இயேசு கிறிஸ்து செய்ததற்கான ரெண்டு காரணங்களை யோவான் ரொம்ப அழகா குறிப்பிட்டிருப்பாரு. ஒன்னு, டு ரிவீல் his glory, தன்னுடைய மகிமையை வெளிப்படுத்தும்படியாகவும். ரெண்டாவது காரணம் என்னது? சீஷர்கள் இவர் பேரிலே விசுவாசம் வைக்கவும். இப்ப என்ன செய்யறாரு? வந்து பாருன்னு கூட்டிட்டு போய் தன்னுடைய மகிமையை வெளிப்படுத்துகிறார், தன்னுடைய வல்லமையை வெளிப்படுத்துகிறார், தனக்கு இருக்கிற அதிகாரத்தை வெளிப்படுத்துகிறார். Nothing more than that. நீ இதை விடணும் அதை விடணும் இந்த பழக்கத்தை மாத்தணும் அதெல்லாம் இப்ப பேசவே இல்லை. வந்து பார். இது எல்கேஜி, நல்லா இருக்கு, வந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஆனா கொஞ்ச நாள் கழிச்சு என்ன சொல்றாரு? அங்கதான் கடற்கரையில சந்திச்சு என்ன சொல்றாரு? என்னை பின்பற்றி வாருங்கள், ஃபாலோ மீ. அது ரெண்டாவது ஸ்டேஜ், சீஷத்துவத்தினுடைய இரண்டாவது நிலை, ஃபாலோ மீ, என்னை பின்பற்றி வா. இப்ப என்ன செய்யறாரு? லோடு ஏத்துறாரு. ஒருவன் என்னை ஆ, பின்பற்றி வர விரும்பினால் there are certain conditions. வந்து பார் நிலையில ஒண்ணும் கிடையாது. எல்கேஜி எல்கேஜில தான் மத்தியானம் என்ன செய்வாங்க? பிள்ளைகளை பூரா தூங்க வைப்பாங்க. நம்மளும் நிறைய பேர் இன்னும் எல்கேஜிலே இருக்கலாம்னு நினைக்கிறோம். ஏன்னா மத்தியானம் தூங்க போடுவான், ஒன்றும் கம ஒன்றும் கட்டளைகள் கிடையாது, நம்ம வாட்டுக்கு இருப்போமே. எத்தனை காலத்துக்கு வந்து பார் நிலையில இருக்க போறீங்க? எத்தனை காலத்துக்கு வந்து பார் நிலையிலேயே முதல் நிலையிலேயே உட்கார்ந்துக்கிட்டு இருக்க போறோம்? ரெண்டாவது நிலையில இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நீ என்னை பின்பற்றி வர வேண்டும். என்னை பின்பற்றி வர விரும்பினால் லோடு ஏத்துறாரு, இதெல்லாம் உடனும், இதை செய்யணும், என்னுடைய அதிகாரத்துக்கு கீழே வரணும், எல்லாத்தையும் சொல்லி கொடுக்கிறாரு. மூன்றாவது நிலை யோவான் பதினைந்தாவது அதிகாரத்தில் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறது போல, அபைட் இன் மீ, என்னிலே நீங்கள் நிலைத்திருக்க வேண்டும். அதுல ஒரு வசனம் வரும், என்னிலே நீங்கள் என்னை அன்றி உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. அப்படியா? எல்லாம் தான் செஞ்சுட்டு இருக்கோம்.
என்ன அர்த்தம்? என்னை அன்றி ஒன்றும் செய்ய முடியாது. ஏன் அவர் இல்லாமல் கல்யாணம் நடக்கலையா? அவர் இல்லாமல் சாப்பிட்டு வாழலையா? அவர் இல்லாமல் வேலை பார்க்கலையா? அவர் இல்லாமல் சம்பாதிக்கலையா? எல்லாம் செஞ்சுட்டு தான் இருக்கோம். வேற என்ன இயேசு கிறிஸ்து என்னை அன்றி உங்களால் ஒன்றும் செய்ய முடியாதுங்கிறாரு. என்னை அன்றி உங்களால் கனி தரும் வாழ்க்கை என்ன செய்ய முடியாது, வாழ முடியாது. Unless you abide in me, you will not be fruitful. You will be unproductive. என்ன அழகா இயேசு கிறிஸ்து சீஷர்களை இந்த மூன்று நிலையிலே உருவாக்குகிறார். வந்து பாருன்னு கூட்டு போறாரு, ஃபாலோ மீன்னு எனக்கு கண்டிஷன்ஸ் போடுறாரு. அதற்கப்புறம் காலகாலமாக நீ என்னிலே நிலைத்திருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறார். ஆனால் Joseph of Arimathea wants to stay in stage one. வந்து பார்க்குறேன், ஏன்னா ரெண்டாவது ஸ்டேஜுக்கு போனால் நீர் அதெல்லாம் விடணுங்கிறீரு, சனகரீப் சங்கத்தில் என்னையால் மெம்பராக இருக்க முடியுமான்னு தெரியல, என்னுடைய பதவி, என்னுடைய பொசிஷன், என்னுடைய இதெல்லாம் நான் விடணுங்கிறீரு, கஷ்டம் யா, நான் பேசாமல் இங்கே இருந்துக்கிறேன். எத்தனை பேர் அப்படி உட்காந்துருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. ஏதோ ஒரு காரியத்துக்காக பயந்து கொண்டு சீஷத்துவ வாழ்க்கையிலே முன்னேறாமல் நீங்கள் உட்கார்ந்து கொண்டிருப்பீர்கள் என்றால் உங்களைத்தான் ஆண்டவர் இன்றைக்கு பேசிக்கொண்டிருக்கிறார். எப்படி இதை முன்னெடுத்து செல்லுவது? மூணு பேரை இயேசு கிறிஸ்து சந்திக்கிறார். அதையும் யோசேப்புனுடைய வாழ்க்கையும் கனெக்ட் பண்ண விரும்புகிறேன்.